கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை இந்த நாளிலே சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாவரும் சந்தோஷமாய் சமாதானமாய் இருக்கிறீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலே தேவன் நமக்கு தந்திருக்கிற நல்ல வசனத்துக்கு நேராய் நாம் கடந்து செல்லலாம். ஒன்று சாமுவேல் முப்பதாவது அதிகாரம் ஆறாவது வசனம். தாவீது தன் தேவனாய் கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டான். ஆமென். திடப்படுத்தி கொண்டான் என்று பார்க்கும்போது அதன் முன்பகுதி மனம் தளர்ந்து போகிற ஒரு நிலைமையை பார்க்க முடியும். தளர்ந்து போகிற நிலைமையிலே காணப்படுகிறவர்கள் தான் திடப்படுத்தி கொள்ள முடியும். தளர்ந்து போகிற நிலைமையில காணப்படுகிறவர்கள் தான் திடன்பட முடியும். எப்போது முடியும்? தேவனாகிய கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டான். ஆண்டவருக்குள்ள தங்களை திடப்படுத்தி கொண்டதை நாம் பார்க்க முடியும். இந்த நாளிலும் நான் நினைத்தது நடக்கவில்லையே, நான் என்னென்ன விஷயம் கைகூடி வரவில்லையே, என்னால் நன்றாய் படிக்க முடியவில்லையே, இந்த தொழிலை செய்ய முடியவில்லையே, ஆவிக்குரிய வாழ்க்கையில ஜெபிக்க முடியவில்லையே, ஆராதிக்க முடியவில்லையே, தொடர்ந்து பிரச்சனை, தொடர்ந்து குழப்பங்கள், திகைத்து போகிற நிலைமை, என்ன செய்வதென்று எது செய்வதென்று தெரியாத நிலைமைகளிலே தளர்ந்து போய் இருக்கிற ஒரு எண்ணத்தோடு நீங்கள் காணப்படுகிறீர்களா? எதுதான் செய்தும் தோல்வி, எதுதான் செய்தும் லாபம் இல்லாமல், எதுதான் செய்தும் ஒரு முன்னேற்றம் இல்லாமல் தளர்ந்து போய் காணப்படுகிறீர்களா? தேவனண்டை வாருங்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடத்திலே வாருங்கள். அவர் உங்களை திடப்படுத்துவார். தாவீதும் அதை தான் செய்திருக்கிறார். தாவீது தன் தேவனாய் கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டான். தளர்ந்து போன இருதயத்தோடு நீங்கள் காணப்படுகிறீர்களா? தேவனண்டை வாருங்கள். தேவன் உங்களுக்கு இந்த நாளில் ஒரு திடனை தரப்போகிறார். திடன் என்று பார்க்கும்போது ஒரு தைரியம், ஒரு பலன். ஆண்டவர் எல்லாத்தையும் பார்த்து கொள்வார். அவர் எல்லாவற்றையும் செய்து முடிப்பார். அவர் நமக்காக பேசுவார். அவர் நமக்காக பரிந்து பேசுவார். அவர் நமக்காக நீதியை செய்வார். அவர் நமக்காக எல்லாவற்றையும் செய்து முடிப்பார் என்ற ஒரு திடன், தைரியம், ஒரு மன தைரியத்தை உங்களுக்கு தருவார் அவர் நிச்சயம். மனம் தளர்ந்து போயிருக்கிறீர்களா? கவலையோடு காணப்படுகிறீர்களா? வேதனையோடு காணப்படுகிறீர்களா? தேவனண்டை வாருங்கள். உங்களுடைய கண்களை தேவனுக்கு நேராக திருப்புங்கள். உங்களுடைய மனது தேவனுக்கு நேராக திருப்பப்படட்டும். உங்களுடைய எண்ணங்கள் தேவனுக்கு நேராக திருப்பப்படட்டும். உங்களுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு சூழ்நிலைகளும் தேவனுக்கு நேராக திருப்பப்படட்டும். அப்படி உங்களுடைய வாழ்க்கை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்கு நேராக திருப்பப்படும் போது, நீங்கள் அவருக்குள்ளாக வரும்போது உங்களுக்குள்ளும் தேவன் ஒரு புதிய திடனை தருவார், ஒரு தைரியத்தை தருவார். தேவ பரிசுத்த ஆவியை உங்களுக்குள்ளே தந்து அந்த பலனை உங்களுக்கு தருவார். பரிசுத்த ஆவி உங்களிடத்துல வரும்போது நீங்கள் பலனடைவீர்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அந்த பலனை உங்களுக்குள்ளே தருவார். திடன் என்று சொல்லும்போது பலன், ஆரோக்கியம், சுகம், தைரியம் எல்லாமே அதுக்குள்ள உண்டாகிறது. நீங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள்ள வரும்போது இந்த மன தளர்வு, அவிசுவாசமான நிலைமைகள், இந்த தோற்று போனதுமான நிலைமைகளை எல்லாம் மாற்றி அவர் உங்களுக்கு ஒரு புதிய பலனை தந்து, ஒரு புதிய திடனை தந்து, ஒரு புதிய தைரியத்தை தந்து உங்களை முன்னேக்கி இன்னும் அதிக விசுவாசத்தோடு, இன்னும் அதிக நம்பிக்கையோடு கடந்து செல்லும்படியாக தேவன் உங்களுக்கு கிருபை செய்வார். அதனால மனம் தளராதுங்கள். ஆண்டவருடைய சமூகத்திலே வந்து திடனடையுங்கள், ஆண்டவருடைய சமூகத்திலே வந்து பலனடையுங்கள். நிச்சயம் தேவன் உங்கள் காரியங்களை கைகூடி வர பண்ணுவார். ஆமென்.